மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு சரி எந்த அறிவிப்பு நீங்களே சொல்றீங்க ஒரு அறிவிப்பு வரல மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு மெட்ரோ ரயில் திட்டமாக சாலை பணிகள் எந்த திட்டத்திலுமே நிதி ஒதுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் நிதி தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு நீங்களே சொல்றீங்க ஒரு அறிவிப்பு வரல மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு மெட்ரோ ரயில் திட்டமாக சாலை பணிகள் எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்றாங்க அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்க எங்க தேர்தல் நடக்குதோ எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் ஒதுக்கி இருக்காங்க தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு எந்த அறிவிப்பு நீங்களே சொல்றீங்க ஒரு அறிவிப்புமே வரல மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு மெட்ரோ ரயில் திட்டமாக சாலை பணிகள் எந்த திட்டத்திற்குமே நிதி ஒதுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் தக்க ஒரு பதிலடி சொல்லுவோம் அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா எங்க தேர்தல் நடக்குதோ எங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இருக்காங்க தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு எந்த அறிவிப்பு நீங்களே சொல்றீங்க ஒரு அறிவிப்பு வரல மீண்டும் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருக்கு மெட்ரோ ரயில் திட்டமாக சாலை பணிகள் எந்த திட்டத்திலுமே நிதி ஒதுக்கவே இல்லை தேர்தல் நட எங்கேர்தல் நடக்குதோ எங்க ஒன்றிய அரசு கூட்டணி ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் ஒதுக்கி இருக்காங்க தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கு